ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வெஜ்ஜு தோசை ரொம்ப ஈஸியான மெத்தடு. வடக்கல் வச்சுட்டு ஒரு கொஞ்சம் எண்ணெய் விட்டு ஆனியன் பீன்ஸ் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க, அதை போட்டுருங்க. கூட கொஞ்சம் சால்ட்டு போட்டு நல்லா வதக்கிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா பீன்ஸும் ஆனியனும், ஆனியன் வேகிறக்குள்ளே பீன்ஸ் கொஞ்சம் டைம் எடுக்கும் இல்லையா, அதனால் முதல்ல பீன்ஸ் போட்டேன். அப்புறமா மஞ்சத்தூள், துருவின கேரட்டு அதுக்கு அடுத்ததாக போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். போட்டு வதங்கும் போது இப்போது நீங்கள் வந்து காரம் நல்லா விரும்புகிறதா இருந்தால் பொடியாக நறுக்கின பச்சை மிளகா போடுங்க. நான் வந்து கரம் மசாலா, சில்லி பவுடர் போட்டிருக்கேன். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை பொடியாக அரிஞ்சு போட்டிருக்கேன். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இதை நல்லா வதக்கிட்டு ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ்க்குள்ளே ஆயிரும். நீங்கள் இட்லி மாவு வச்சுருப்பீங்க இல்லையா, அதில் கொட்டிட்டு நல்லா கலக்கிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா தோசைக்கல்லை வச்சு கொஞ்சம் நான் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு இந்த கலக்கின இந்த இட்லி மாவை ரொம்ப அகலமாக போடாமல் சின்ன சின்ன தோசையாக ஊத்தப்பம் மாதிரி நீங்கள் ஊற்றிட்டு ஓரத்தில் மட்டும் எண்ணெய் விட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். மூடி வச்சா என்ன ஆகும்னா மேலேயும் வெந்துடும், கீழேயும் வெந்துடும். ரொம்ப கீழே செவக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அந்த சடச்சடன்னு லேசாக சத்தம் கேட்கும். உடனே அந்த மூடி எடுத்துடுங்க. எடுத்துட்டு அப்புறம் தீ வந்து கம்மியில் வச்சுடுங்க. அனலை சிம்மில் வச்சுட்டு ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு நல்லா வெந்தோன்னே கோல்டன் ப்ரௌன் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி எடுத்துங்க. இவ்வளோதான். இதுக்கு வந்து நீங்கள் கார சட்னி வச்சுக்கலாம், தேங்காய் சட்னி வச்சுக்கலாம், எது வச்சாலும் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நிறைய நல்லா ஹெல்த்தி ரெசிபிஸ் நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends. Healthy life, happy life நீங்கள் அதை அனுபவிக்கணும். Thank you. Have a nice day friends.
Watch. Watch.